இங்க பாருங்க, உங்க தங்கச்சி ரொம்ப ஓரா தான் பண்ணிட்டு தெரியுதா. அவ பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் பேசாம அமைதியா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்க அம்மா அதுக்கு மேல இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் மக மகனு மக மேலே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தா ஊர்ல போனப்போ காதுல மூக்குல எல்லாம் கழட்டிக்கிட்டு அனுப்பி விட்டால, அப்ப கூட உங்க அம்மா பட்டும் திருந்தல பாருங்க. இன்னமும் மகனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஊர்ல இருந்து மாப்பிள்ளை வந்து மரியாதையா வந்து வாழுன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆனா உன் தங்கச்சி இருக்கே வாயாது, எப்பா எப்பா வரமாட்டேன்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தா கூட பரவாயில்ல. ஆனா என்னென்ன பேசிச்சு தெரியுமா? சாமி கேட்க முடியல. இங்க பாருங்க, இன்னைக்கு உன் தங்கச்சி பிடிச்சி ரெண்டுல ஒரு கேள்வி கேட்டு ஒழுங்கு மரியாதையா அவ புருஷனோட போய் வாழ சொல்லுங்க. இங்க அவளுக்கு என்ன வேலை சொல்லுங்க. இது நம்மளோட வீடு. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு வேளை ரெண்டு வேளை சோறு போடலாம். ஓயாம சோறாக்கி போனோம்னா என்னால முடியாது பாத்துக்கோங்க. எனக்கே உடம்பு முடியல வர.
சரிடி ராணி, நான் கேள்வி கேட்க நீ வவுத்துல புள்ளைய வச்சுட்டு இப்படிதான் கத்தாத, அது புள்ளைக்கு நல்லது இல்ல.
உங்க பிள்ளைக்கு மட்டும் தான் நல்லது இல்ல, எனக்கு நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் உங்களுக்கு எனக்கு தெரியாது. பிள்ளைக்கு நல்லது இல்லைன்னு மட்டும் தான் சொல்லுவீங்க. உங்க அம்மா ஆவன ஒரு டைலாக் சொல்லுவாங்களே, பொண்ணுன்னா புகுந்த வீட்டுல தான் இருக்கணும், கண்ணுனா முகத்துல தான் இருக்கணும்னு இந்த டைலாக்லாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம் அவங்க மவளுக்கு செட் ஆகாதோ, மத்தவங்களுக்கு மட்டும்தான் செட் ஆகுமா?
சரிடி ராணி, நான் கேக்குறேன், நீ கத்தாம இரு.
என்னத்தை கத்தாம இருக்கிறது? எனக்கு வர கோவத்துக்கு அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க. என் வாழ்க்கையில நீங்க தலையிடாதீங்கன்னு என்னைய பார்த்து சொன்னாலே அப்போ வாய்க்கு ருசியா சமைச்சு தந்தா மட்டும் நான் வேணும், அவ வாழ்க்கையில எது ஒண்ணு நான் கூட நான் பேசக்கூடாது அப்படியா?
அப்படியா சொன்னா அவர் ராதா எவ்வளவு கொழுப்பு அவளுக்கு. நான் கூப்பிட்டு என்னன்னு கேக்குறேன் இரு. ராதா, ராதா,
ஆமா, உள்ள வந்த உடனே என்ன சொல்லுவாங்க? உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் பத்த வச்சிட்டுன்னு சொல்ல போறா, வேற என்னத்த சொல்லுவா?
நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன். ராதா,
என்னன்னா
நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு. ஊர்ல இருந்து இன்னைக்கு மாப்பிள்ளை வந்திருந்தாரா?
அதான் உனக்கு எல்லாம் உண்மையும் தெரியல, அப்புறம் எதுக்காக என்னைய கூப்பிட்டு வச்சு கேக்குற?
மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லி அனுப்பிட்டாமியே.
அதானே ஒண்ணு விடாம அண்ணி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
இங்க பாரு, அண்ணி சொன்னா அம்மா சொன்னா இந்த கதையெல்லாம் வேண்டாம் பாத்துக்க. உன் அண்ணன் நான் இப்ப கேட்க, உன் புருஷனோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு நீ எந்த தைரியத்துல சொன்ன? உனக்குன்னு ஒரு புள்ள இருக்கு, அது முதல்ல மறந்துடாத. நீ இந்த வீட்டுக்கு செல்ல பிள்ளையா இருக்கலாம், அதுக்குன்னு உன்னை அப்படியே விட்டுற முடியுமா? உனக்கே ஒரு பிள்ளை இருக்கு, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. உன் புருஷனோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு நீ எந்த தைரியத்துல சொல்லி வந்துட்ட?
இங்க பாருனே, உண்மை என்னன்னு தெரியாம பேசாதே. இந்தா என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்கணும்னு சொன்னா எந்த பொண்டாட்டி இருந்தாலும் கோவப்படதான் செய்வா, கடுப்பாக தான் செய்வா.
மாப்பிள்ளை எப்படிப்பட்ட மனுஷனு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. அவர் மனசு சரியில்லாம போனதுனாலக்கே அவர் இப்படி சொல்லியிருப்பாரு. மத்தபடி அந்த மனுஷன் அந்த மாதிரி காரியத்தை செய்யறது கிடையாது.
அப்போ நான் சரியில்லைன்னு சொல்றியா? சொல்லுனே, சொல்லு. இதெல்லாம் நீயே பேசல, மத்தவங்க சொல்லி கொடுத்ததானே பேசுற, எனக்கு எல்லாம் தெரியும்.
யாரும் சொல்லியும் கொடுக்கல கிள்ளியும் கொடுக்கல, நானே தான் பேசுறேன்.
பேசு பேசு, நீ நல்லா பேசு. ஏன் இப்படி போய் பேசுற? நீங்க சும்மா இருங்க. ஆமா, நான் தான் சொன்னேன். என்ன இப்போ இப்பதானே பிரியுது, புள்ளைய கிளிய விட்டுட்டு தொட்டில ஆட்டி விடுவீங்க. அண்ணி அப்படியேப்பட்ட ஆளுதே, அது நிரூபிச்சிட்டீங்க. அண்ணா ஆபீஸ்ல இருந்து வந்தது வராதுமா அவர் கையை பிடிச்சுக்கிட்டு நேரா உள்ள இழுத்துட்டு வந்து இங்க நடந்த எல்லா கதையும் ஒண்ணுக்கு ரெண்டா நீங்களும் அண்ணன் கிட்ட கட்டிட்டீங்கல்ல, என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டீங்கல்ல, இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அம்மாடி மவளே ராதா, என்னம்மா ஆச்சு? இலை ஏன்டே ஏன்டா உன் தங்கச்சி இப்படி போட்டு அழுக வச்சிருக்காங்க?
ஏம்மா அவளை சொல்லி தப்பு இல்லம்மா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீங்க அவளுக்கு இடம் கொடுத்துருக்க வாசிக்கே அவ இப்படி எல்லாம் பேசி தெரியுதா? அவ புருஷன் வந்து கூப்பிட்டப்போ ஒழுங்கா பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு இவளை அனுப்பி விடாம எதுக்கு இங்கே வச்சிட்டு இருக்கீங்க? அவளுக்கு எல்லா சீரு சடங்கும் செஞ்சு கட்டி கொடுத்தாச்சு இல்ல, அவ வீடு அதுதானே, அங்கத்தானே அவ கிடக்கணும். அது விட்டுவிட்டு இங்கே வந்து கடந்தா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். அவ்வளவு ஏன் நானே எடுத்துக்கிடுங்க. கல்யாணம் ஆகி வந்ததுனால இருந்து அவ புகுந்த வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு என்னைக்காச்சும் போயிருக்காள சொல்லுங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் போனாலும் ஒரு நாள் இருந்துட்டு ஓடி வந்துருவா. அப்படியேப்பட்டவ அவ. அப்படி இருக்கையில அவளை பார்த்து கூட இவ திருந்த மாட்டேங்கிறா பாருங்க. ஓயாம அடிக்கடிக்கு ராணி அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டா அவங்க அன்னிக்காரிகளா சும்மா இருப்பாங்களா? சண்டைக்கு வரமாட்டாங்க. அதே மாதிரி தானே இங்கே இவ தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அண்ணன் வீடுன்றது அடிக்கடிக்கு வந்து போலாம், அதுக்குன்னு இங்கேயே இருந்துடக்கூடாது. வந்தமா சாப்பிட்டோமா பார்த்தோமா இருந்தமா 2 நாள் உடனே கிளம்பி போனமான்னு இருக்கணும். அதுதான் பொண்ணுக்கு அழகு. அதை விட்டுவிட்டு புகுந்த விட்டு விட்டுட்டு பிறந்த வீட்டுலயே வந்து கடந்தா இவளுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் காட்சி சொல்லுங்க?
பாத்தீங்களாம்மா, பாத்தீங்களா? அண்ணனுக்கு அன்னைக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கல, என்னைய வெட்டி ஒண்ணுன்னு பாக்குறாங்கம்மா. அந்த மனுஷன் எப்படி எல்லாம் பேசினாருன்னு உனக்கே தெரியும்ல, நீ தானே இங்க இருந்த, சொல்லுமா. அழுவாது கண்ணே, அழுவாது, இப்படி வா, நான் பேசிக்கிறேன் உன் அண்ணன்கிட்ட. அடே உலகா, மாப்பிள்ளை இங்க வரும்போது நானும் இங்கே பக்கத்துல இருந்தேன் பாத்துக்க. அவர் பாட்டுக்கு வந்தாரு, நேரா உள்ள கூட்டிட்டு போய் உன் தங்கச்சியை லெஃப்ட் ரைட்டுன்னு அரைச்சு விட்டாரு பாத்துக்க. உன் தங்கச்சி அங்கிருந்து அழுதுகிட்டே ஓடியாந்தா தெரியுமா? என் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. என் முன்னாடியே மாப்பிள்ளை மரியாதை இல்லாம பேசுறாரு, மகளை என் மகளை போட்டு அடி பண்ண சொல்லுதாரு, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டு சொல்லுதாரு. இதெல்லாம் பாகையில யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும்.
எம்மா புருஷன் பொண்டாட்டினா 1000 சண்டை வரதான் செய்யும். அவ்வளவு ஏன் நீங்க கொடுத்தா ராணிய வீட்டை விட்டு போ போன்னு சொன்னீங்க. அவ என்ன போயிட்டாலே என்ன, இங்கே தானே கடந்தா? புருஷன் புள்ளன்னு ஆயிப்போச்சு இல்ல, இதுதான் அவ வீடுன்னு ஆயிப்போச்சு. அப்ப இந்த வீட்டை விட்டு அவ வெளியே போனாளா சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு சண்டை வந்தாலும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும்னு இங்கே தானே இருக்கா.
எப்பா உன் பொண்டாட்டி நீ விட்டு கொடுக்காம பேசுறது உன் சாமர்த்தியம் நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உன் தங்கச்சி நிலைமை கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. வேற ஒரு பொண்ணை கட்டிக்கணும்னு சொன்னா இதுல ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகா சொல்லு. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை ஒண்ணு கிடக்கல, அப்படி இருக்கையில இன்னொரு பொண்ணோட குடும்பம் நடத்துன்ற எண்ணம் எப்படி வரும் சொல்லு பாப்பா.
ஏம்மா திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு கிடக்காதீங்க. இதுக்கு மேலே பேசுறதுக்கு என் உடம்புலயே தெம்பு கிடையாது. நீங்க சொல்ற மாதிரியே உங்க வழிக்கு நான் வரேன். ராதாவோ பிள்ளையோ இங்கே இருக்கட்டும், மாப்பிள்ளை வீட்டுக்கு போகவே வேண்டாம் சரிங்களா? ஆனா ஒண்ணு, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கும்போது 30 சவரன் நகை போட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு சாமான பண்டம் பாத்திரம் எல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு விட்டோம்ல, அதை அத்தனையும் கொண்டு இங்க வர சொல்லுங்க. என்னம்மா அப்படி பாக்குறீங்க? இவ ஆயுசுக்கோ இங்கே இருக்கட்டும், அவ பிள்ளைய நானே படிக்க வச்சு கல்யாணமும் கட்டி கொடுக்கேன். இப்ப இருக்கிற தங்க விலை பாத்தியல்ல, ஒரு பவுன் 50,000 போகு. இன்னும் இவ பிள்ளை வளர்ந்து பெரியவள ஆவறதுக்குள்ள ஒரு பவுன் 1 லட்சம் ரூபாய் போகும். அதுக்கெல்லாம் காசு எங்க போறது? இவ வேலைக்கு போறாளா, வேலை வெட்டி ஏதோ செய்யலாளா? ஒண்ணும் செய்யாம வீட்டுல வெட்டியே தானே கிடக்கா. இவ ஆயுசுக்கு இங்கே உட்காந்து சோறு திங்கட்டும், நான் பாத்துக்கிறேன். ஆனா நான் சொன்ன மாதிரி 30 பவுன் நகையும் 1 லட்சம் ரூபாய்க்கு பாத்திரம் பண்டம் கட்டிலு பீரோ எல்லாம் வாங்கி கொடுத்தோம்ல, அதெல்லாம் கொண்டு வர சொல்லுங்க. ஆனா கழுத அந்த பாத்திரம் கூட இல்லாட்டி போகுது, 30 பவுன் நகையை கொண்டுகிட்டு வர சொல்லுங்க, நானே கூட வச்சு பாத்துக்கிறேன்.
அதானே சரியா சொல்லிக்க. எத்தே, உங்க மகன் இந்த வீட்டுக்கு ஒரு விருந்தாளி மாதிரித்தியா. அவ இந்த வீட்டுல இருக்கணும்னா என் புருஷன் சொன்ன மாதிரி 30 சவரன் நகை எடுத்துக்கிட்டு வர சொல்லுங்க. இது நல்லா இருக்கு நியாயம். எனக்கு போட்ட நகையை கொண்டாந்து இவங்க கையில கொடுக்கணுமா? எனக்கு என்ன தலையாயிட்டா? அதே மாதிரி உனக்கு சோறு ஆக்கி போனோம்னு தலையெழுத்து எங்களுக்கு கிடையாது பாத்துக்க. ஏதோ அண்ணன் தங்கச்சி வரோம்னா அடிக்கடிக்கு வந்து நல்லது கெட்டது கலந்துக்கிறது மட்டும்தான். மற்றபடி உன்னை இங்கேயே உட்கார வச்சு சோறு வச்சு போடுறதுக்கு அளவுக்கு எங்களுக்கு சம்பாதியம் இல்லம்மா தாயே.
இவ எந்த அளவுக்கு பேசிண்டா அந்த மனுஷன் மனசு நொந்து போய் இப்படி எல்லாம் பேசிட்டு போயிருப்பாருன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இங்க பாருங்கம்மா, என்னாலலாம் இவளை கூட்டிட்டு போய் சமாதானம் பண்ணிட்டு மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் விட்டுட்டு வர முடியாது. ஒழுங்கு மரியாதை இவளை புள்ளைய தூக்கிட்டு கிளம்பி போக சொல்லுங்க. வரும்போது எப்படி வந்தாலும் அப்படியே போக சொல்லுங்க, சரிங்களா? மாப்பிள்ளை தங்கமானவர், அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இவ போனானா கண்டிப்பா வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பாரு, வீட்டை விட்டு ஒண்ணும் விரட்ட போறது இல்ல. ஒழுங்கா அங்க போய் வாழ சொல்லுங்க. இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி இவ கல்யாணத்துக்கு போட்ட நகையெல்லாம் கொண்டு வர சொல்லுங்க, நான் என் கூட வச்சுக்கிறேன்.
பாத்தியம்மா, இதா சாக்குன்னு கல்யாணத்துக்கு போட்ட நகை அத்தனையும் திருப்பி கேக்குறாங்க பாரு. அவங்க பொண்ணு கூடிய சீக்கிரம் பெரிய பொண்ணு ஆயிடுவல்ல, அதுக்கப்புறமா அவளுக்கு நகை சேர்க்கணும்ல, அதனாலக்கே என் நகையை வாங்கி அவளுக்கு சேர்த்து விடலான்னு பாக்காத. நானும் என் புள்ளைய அனாதையா போனோம்ல, அதான் அண்ணனோட எண்ணம் போல இருக்கு. இங்க பாரு ராதா, அனாவசியமா பேசாத. எங்க பிள்ளைக்கு எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி நாங்க நகை நட்டு செஞ்சு என்ன செய்யணுமோ அதை நாங்க செஞ்சுக்கிடுவோம். அடுத்து உங்க பொருளுக்கு ஆசைப்படுற ஆளு நாங்க கிடையாது.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கே தெரியும்ல என் வருமானம் எவ்வளவுன்னு. அதை வச்சு இந்த வீட்டுல எல்லாரும் வசதியா வாழ்ந்துட முடியாது. கொஞ்சம் கூட இருக்கிறது குடிச்சு விட்டு படுத்துக்கிறோம். ஆனா இவன் இதை வாங்கிவா அதை வாங்கிவான்னு சட்டம் பண்ணிட்டு கிடக்கான். சரி, கூட பிறந்து பொறப்பாச்சே, நானும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல, அதுக்குன்னு அவன் இங்கே இருந்துட்டானா என்னால இந்த மாதிரி செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
அடே உலகா, ஆயிரம் இருந்தாலும் உன் தங்கச்சிடாவ, அவளுக்கு உன்னை விட்ட வேற யாரு இருக்கா சொல்லு பாப்போம்.
எம்மா, நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? இவ இங்க இருந்தானா மாப்பிள்ளை சொன்ன மாதிரி கண்டிப்பா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டதான் செய்வாரு. ஒழுங்கு மாதிரி இவளை கிளம்பி போக சொல்லுங்க, என்னால கூட்டு போய் விட முடியாது.
என்னைய விரட்டதுல குறியா இருக்கீங்க. போதுமா போதும், நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்க, வேற எங்காச்சும் புள்ளைய கூட்டிட்டு போறேன். ரோடா தெருவா இல்ல ஏதாவது ஒரு இடத்துல போய் கோயில் குளம்னு உட்கார்ந்து கிடைக்கேன். உங்க குடும்பத்துல நான் இருக்க கூடாதுன்னா சொல்லிடுங்க. இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க. ஏட்டி ஏட்டி இப்படி பேசுற, அமைதி இருட்டு. அத்தே, உங்க காதுல போட்டிருந்த கம்பளை ஆசை ஆசையா மாமா எடுத்து கொடுத்தது, அதையே அவ வாங்கி அடவாட வச்சுட்டு திருப்பி கொடுக்கல. அதை திருப்பி கேட்டு எல்லாம் சொல்லுங்க பாப்போம். இதே நாங்க செஞ்சிருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? 1000 முறை குத்தி காட்டிருக்க மாட்டீங்க. உங்க மாவன்னா மட்டும் அமைதி விட்டுட்டீங்க. நல்லா ஏத்தி விடுறீங்க அண்ணி, நல்லா ஏத்தி விடுறீங்க. எங்க அம்மா கிட்ட நல்லா ஏத்தி விடுறீங்க. இங்க பாருங்க, நாளைக்கு எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் அந்த கம்பளி எனக்கு தான் சொந்தம், அதனால தான் நான் வச்சிருக்கேன். அடி பாவி மாவளே, நான் உசுரோட இருக்கும்போதே செத்துப்புட்டா அப்படி இப்படின்னு பேசுறியடி. ஏம்மா உண்மையை தானே சொன்னேன், நீ செத்ததுக்கு அப்புறம் உன் காதுல முக்கில போட்டுக்கிறதுலாம் எனக்கு தானே வரணும். அப்படி இருக்கீங்களா நான் இப்பயே வச்சுக்கிட்டேன், இதுல என்ன இருக்கு தப்பு? அப்படியே ரெண்டு அப்பா அப்பனே அவ்வளவுதான் பாத்துக்கே. உங்க அப்பா எனக்கு ஆசை ஆசையா எடுத்து போட்டது, ஒழுங்கு மாதிரி அதை திருப்பி கொடு. நானே இப்ப கேட்டேன், அப்ப கேட்கும் போதுல ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டே இருக்கே. இங்க பாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் வேணா அது உன் கைக்கு வரும், ஆனா இப்ப அது என் காதுல தான் இருக்கணும். ஒழுங்கு மாதிரி அது மூட்டு கொடுக்குற வேலையை பாரு. எடை உலகா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல போய் கறி மீன் முட்டை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அப்படியே கடையில ஒரு புடவையும் எடுத்துட்டு வா. உன் தங்கச்சிக்கு சோறு ஆகி போட்டு புடவை கொடுத்து நல்லபடியா அவளை வழி அனுப்புவா. யாட்டி உன் புருஷனோட போய் சேர்ந்து வாழட்டி, அதுதான் உனக்கு மறுவாது பத்துக்க. இப்படி உன் அண்ணன் வீட்டுல இருந்து உட்காந்துருந்தா அது உனக்கு மரியாதையா இருக்காது. இதுக்கு வேணா உன் அம்மா கறி நான் உசுரோட இருக்கேன், உன் கூட துணைக்கு இருக்கேன். ஆனா நான் செத்ததுக்கு அப்புறமா உன் கூட யாருக்கிட்டே துணைக்கு நிப்பா சொல்லு பாப்போம். அந்த நேரத்துல உன் புருஷனே உன் கூட இருக்கணும். எம்மா நீ என்னம்மா புரியாம பேசுற? அந்த மனுஷன் எப்படி பேசிட்டு போனான்னு பார்த்தல.
எனக்கு எல்லாம் புரியுதட்டி. பொண்டாட்டி வீட்டுல இல்லைன்னா அப்பாட்டி வச்சுக்கிட்டு தான் தோணும். அதுதான் ஆம்பளைங்களோட எண்ணம். அதுக்குன்னு நீ இப்படியே வந்து உன் அண்ணன் வீட்டுல உட்காந்துருந்தா நல்லதுக்கு இல்லை பத்திக்க. உனக்குன்னு ஒரு புள்ள இருக்குல்ல, நாளை பின்ன இந்த பிள்ளைக்கு தகப்ப யாருன்னு நாலு பேர் கேட்டாங்கன்னா அப்படி யாரு கை கட்டுவே? உன் புருஷன் வேற தானே சொல்லுவேன். அதனால தான் சொல்லுறேன், உன் புருஷனோட போய் சேர்ந்து வாழ் பத்திக்க. பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு இருக்கேன், பொறுப்பா புருஷனோட இரு. அதுதான் உனக்கு மரியாதை, அந்த பிள்ளைக்கு நல்லது. உன் அண்ணனை கறி மீன் ஆக்கி போட சொல்றேன். நல்லா வவுறார சாப்பிட்டுட்டு சோத்து டிஃபன் பாக்ஸ்ல கட்டிக்கிட்டு புடவை எடுத்து தர சொல்றேன். வாங்கிக்கிட்டு நல்லபடியா புகுந்த வீட்டுக்கு போட்டி வாடி. ஓ, நீ அவங்களோட கூட சேர்ந்துட்டியா? என்னைய புடவை கொடுத்து வை அனுப்புற? போய் தொலைன்னு சொன்னாலே நானே போயிடுவேன்ல. ஏட்டி இப்படி பேசுறேன்? பிறந்த வீட்டுல இருந்து பொண்ணுங்க புகுந்த வீட்டுக்கு போகும்போது சீர் செஞ்சு அனுப்புறது நம்மளுடைய வழக்கம் பார்த்துக்க. அந்த சீர் நல்லபடியா சிறப்பா இருக்கணும்ல. அதுக்காக தான் உனக்கு ஒரு நல்ல விருந்து ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். ஆமா, இவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் விருந்து விருந்துன்னு காசை செலவு பண்ணி கடைசியில மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு கூட காசு இல்லாம கிடக்கும்.
எம்மா, நீ சொன்ன மாதிரியே நாளைக்கு கடைக்கு போய் ஒரு புடவை எடுத்துட்டாங்க, கறி மீன் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க, சாப்பிட்டுட்டு கிளம்பி போக சொல்லு. ஆனா ஒண்ணு, எதுக்கு மேல இங்க இருந்தா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
போதுமாம்மா, உனக்கு இப்ப சம்மந்தச்சுமா? உன் புள்ளைய பார்த்தல, பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எப்படி ஆடிட்டு இருக்காருன்னு பாரு. உன்னையெல்லாம் ஒரு துளி கூட மதிக்க மாட்டாங்க. நீ இங்கதான் இருக்கணும்னு சொல்லுத. இன்னும் இந்த சனியை ஏன் இங்க இருக்கு, ஒரேடியே கிளப்பி விடுங்கன்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஏட்டி, அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தாண்டி மரியாதை. சொன்ன புரிஞ்சிக்க. உன் வீட்டுல வந்து நான் இருந்த பத்தியா, அப்பதான் எனக்கு அது புரிஞ்சிச்சு. உன் மாமியார் வரும்போதெல்லாம் என்னைய ஒரு மாதிரியே பாப்பாங்க பத்தியா. இது என் பிள்ளை வீடு, நீ வந்து என்னடி உக்காந்துட்டு கிடக்கன்னு என்னைய ஒய்யாரமா பாப்பாங்க. அப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? இதே பார்வையத்தே நான் என் சம்மதி அம்மாவை பார்த்து பார்ப்பேன். அப்ப அவங்க மனசு எப்படி கஷ்டப்பட்டிருக்கும் அதை நினைச்சு பார்த்து தாண்டி நான் இந்த வீட்டுக்கே மறுபடி வந்தேன். இங்க பாரு, நல்லதோ கெட்டதோ நான் என் பிள்ளை கூட இருக்கேன். நாளை பின்ன செத்தா அவன் தாண்டி எனக்கு கொல்லி போட போறா. அதனாலதான் சொல்லுறேன், நான் இங்கே இருந்து போறேன். என் பிள்ளை பேர பேத்தின்னு இப்படியே போட்டுரு என் வாழ்க்கை. நீ போய் நல்லபடியா உன் புருஷனோட வாழு. ஓ அன்னிக்காரி உனக்கு ஒரு அம்மா மாதிரி. அவ நல்லது கெட்டது நினைப்பா. ஆனா ஒண்ணு, எல்லா நேரத்துலயும் அப்படியே இருக்க மாட்டா. ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் அவ அகோரி காலியா மாறிடுவா. அதனால தான் சொல்லுறேன், நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு இந்த வீட்டுல மரியாதை. நான் செத்ததுக்கு அப்புறம் நீ இந்த வீட்டுல வந்து நிம்மதியா ஒரு நாள் கூட தங்க முடியாது பாத்துக்க. எப்படா கிளம்பி உன் வீட்டுக்கு போலான்னு தான் உனக்கு நினைப்பு வரும். அந்த மாதிரி இந்த வீட்டுல உனக்கு மரியாதை இல்லாம இருக்கும்டி. சொன்னா புரிஞ்சுக்க. உன் புருஷனோட போய் வாழு, புத்திசாலியா பொழைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவேன். நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, அதை மனசுல வச்சுக்க. அப்படிதான் அம்மா சொல்றது கரெக்ட். அவங்க இருக்கிற வரைக்கும் தான் இந்த வீட்டுல நமக்கு மரியாதை. அவங்க இல்லைன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நமக்கு மரியாதையே கிடைக்காது. அண்ணியை எதிர்த்து இப்படி எல்லாம் பேச முடியுமா? இல்ல அண்ணன் தான் சும்மா இருக்குமா பாத்துக்கிட்டு அடிச்சுல கூட. அம்மாடியோ, நாளைக்கு அம்மா சொன்ன மாதிரி கறி விருந்தெல்லாம் சாப்பிட்டுவிட்டு புடவை வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டு வேண்டியதியா. என் புருஷனோட சேர்ந்து நான் ஐக்கியமாயிடுறேன். இங்கெல்லாம் எனக்கு வேண்டாம். ஐயா, என்ன மாப்பிள்ளை தம்பி சொல்றீங்க? அப்ப ஜபதி அம்மா உண்மையிலே வீட்டுல தான் கிடந்தாங்களா? அவங்கள கடத்திட்டு போனாங்கன்னு சொல்லுது.
அது அத்தனையும் பொய்யாச்சு, பூராவே கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதையை நாங்களும் நம்பிக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போனோம். ஆனா கடைசியில அவங்க வீட்டுல தான் கிடக்காங்க. எங்க அப்பா வீட்டை சுத்தி பார்த்துருக்க மாட்டாரு, வீட்டுலதான் அவங்க படுத்துட்டு இருந்திருப்பாங்க. அது பார்க்காம வேணும்ட்டே வந்து இங்க வந்து காணாம போயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்கன்னு கதை சொல்ல நாங்களும் அந்த கதையை கேட்டு நம்பிக்கிட்டு கிளம்பி போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கடுப்பாய் போச்சு எங்களுக்கு. எங்க அம்மா இன்னும் எங்களை நல்லா அசிங்கப்படுத்திட்டாங்க. பிளான் பண்ணிட்டே எங்களை அங்க கூட்டிட்டு போய் அசிங்கப்படுத்தினாங்களோன்னு தோணுது.
ஏங்க ஏங்க அப்படி எல்லாம் பேசுறீங்க? உண்மையில ஒருவேளை அத்தைய அந்த கந்து வட்டிக்கார கடத்திட்டு போனானா என்னமோ.
ஆமா மாப்பிள, அந்த கந்து வட்டிக்காரன் ரொம்ப மோசமானவன், கரடு முரடான ஆளு பாத்து கொடுங்க. பாக்குறதுக்கு ரொம்ப மோசமா இருப்பான். அவன் முழி மட்டும் இல்ல, அவன் குணமே அப்படிதியா. அவன் நினைச்சா எது வேணாலும் செய்வான்.
சரிங்க ஆச்சி, நீங்க சொல்ற மாதிரி ஒத்துக்கிடுவோம். எங்க அம்மாவை கடத்திட்டு போனாங்கன்னே வச்சுக்கிடுவோம். அவங்களே சொன்னாங்க கடத்திட்டு போனாங்க, கை கால்லாம் கட்டி போட்டாங்க, அடிச்சு கொடுமை பண்ணாங்கன்னு. ஆனா உண்மையிலே கடத்திட்டு போய் கட்டி போட்டிருந்தா எப்படி அவங்க கிட்ட இருந்து கிளம்பி வந்திருக்க முடியும்? அதுவும் கடன் அடிக்காம எப்படி கிளம்பி வந்திருக்க முடியும் சொல்லுங்க பாப்போம்.
அட ஆமல்ல, இதுவும் யோசிக்க வேண்டிய வேலையா இருக்கு. அந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட இருந்து எப்படி அத்தை தப்பிச்சு வந்திருப்பாங்க?
அது என்னமோ உண்மைதான் மாப்பிள. ஆனா எதுக்காக உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட போய் சொல்ல போறாங்க சொல்லுங்க?
யார் என்ன, எங்க அம்மாக்கு என் மேல பாசம் இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க அப்பாக்கு என்னை பார்க்கணும் போல இருந்திருக்கும், அதனால இங்க வந்திருப்பாரு. இந்தா வந்த ஒரு திரும்பி சும்மா வந்தாருன்னா நான் சண்டை போடல, அதனால இப்படி ஒரு கதையை சொல்லி என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போலன்னு பாத்துருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறம் தானே வெளுத்ததெல்லாம் பாலுன்ற மாதிரி இவர் சொன்ன கதை பூரா நாடகம்னு தெரிஞ்சிச்சு. அத்தனையும் நடிப்பு.
என்னங்க எதுவா இருந்தா என்ன, அத்தை நல்லபடியா சேஃபா வீட்டுல இருக்காங்கன்னு விஷயம் தெரிஞ்சிச்சுல, அது வரைக்கும் நினைச்சு சந்தோஷப்படுங்க. ஒருவேளை உண்மையில அவங்க எங்கேயாச்சும் போய் மாட்டிக்கிட்டு இருந்தா நம்ம மாமாவுடைய நிலைமை என்ன இருக்கும்னு நினைச்சு பாத்தீங்களா? நல்ல வேலை மாமனாரு என்ன நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல, அத்தை நல்லபடியா இருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் விடுங்க. நாமளும் அந்த வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, நல்லபடியா இப்ப அந்த வீட்டையும் போய் பார்த்துட்டு வந்த மாதிரி ஆச்சு.
ஆமா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டே. உனக்கு எத்தனை நாள் எங்க அம்மா சாப்பாடு போகாம திட்டிக்கிட்டே கடந்திருப்பாங்க. நீ என்னடா அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ற?
விடுங்க, அடிச்சாலும் பிடிச்சாலும் நாம எல்லாம் ஒரே குடும்பம். அவங்க அத்தை மாமா பாத்துக்கிடுங்க. அவங்களுக்கு உங்களை விட்ட வேற யாரு இருக்காங்க? நீங்க வேற ஒரே ஒரு பிள்ளை இல்ல, உங்க மேல ஓவரா அன்பு வச்சிருக்காங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல, அதனாலதான் இப்படி வந்து பாத்துட்டு போறாரு என்னமோ. விடுங்க. நாளைக்கே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா முதலால நீங்க அங்க போய் நிக்க மாட்டீங்களா? சொல்லுங்க பாப்போம், உங்க மனசு தொட்டு சொல்லுங்களேன்.
போவேன் போவேன். என்னதான் இருந்தாலும் என்னை பெத்தவங்களாச்சே வளர்த்தவங்களாச்சே, அது எப்படி எதுவும் வேண்டாம்னு விட்டுற முடியும்?
என்னதான் சண்டை போட்டு சண்டை கோழி மாதிரி மீசியை முறுக்கிட்டு நிக்க நின்னாலோ உங்க அப்பா அம்மாக்கு ஒண்ணுன்னா முதலால போய் நிப்பேன்னு சொல்றீங்கல்ல, அப்போ இதே பாசம் அவங்களுக்கு உங்க மேல இருக்கும்ல, சொல்லுங்க பாப்பா.
சரி சரி விடு, ஏதோ நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கு மேல என்ன அதை பத்தி பேசிக்கிட்டு போ போ.
<laughs> எப்படி ஓடுறாரு பத்தியாச்சி? அவங்க அப்பா அம்மா பேசிய உடனே கத்துவாரு, இப்ப பாருங்க கம்முன்னு போறாரு.
யாட்டியே, அதெல்லாம் உள்ளுக்குள்ள பாசம் எக்கச்சக்கமா இருக்கும். இந்த ஆம்பளைங்கள அப்படிங்க எதையும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நாமெல்லாம் சோகன் வந்தா உடனே சொல்லி போடுவோம், அழுது போடுவோம். ஆனா அவங்க அழுவே மாட்டாங்க, அத்தனையும் உள்ளுக்குள்ள அமுக்கி வச்சிருப்பாங்க. அதுதான் ஆம்பளைங்களோட குணம்.
அது என்னமோ உண்மையா.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கறி மீன் முட்டைன்னு ஒரே கவுச்சியா இருக்கும். இங்கே என்னடா ஆச்சி வீட்டில் உட்காந்துக்கிட்டு பழைய கஞ்சியும் கூழையும் குடிச்சிட்டு கிடக்கும். இந்த மனசை எப்போ மாறும்? நாங்கள் மறுபடியும் எப்போ அந்த வீட்டுக்கு போய் எல்லாரும் ஒன்றா உட்காந்து கறி மீனுன்னு சமைச்சு சாப்பிட போறோமோ தெரியல. அந்த சந்தோஷம் மறுபடியும் எப்போ எங்களுக்கு கிடைக்கும்னு தெரியல. பாப்போம், எல்லாம் அந்த ஆண்டவன் கையில, நம்ம கையில என்ன இருக்கு?